வணக்கம். செய்திகள் வாசிப்பது விஜயன். பெருமகவுண்டனூர் கிராம பெண்கள் காலி குடங்களுடன் சாலை மறியல். கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் ஒன்றியம் வாலிப்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட பெருமகவுண்டனூர் கிராமத்தில் சுமார் நூறுக்கும் மேற்பட்ட குடியிருப்பு வீடுகள் உள்ளன. இக்கிராமத்தில் முன் மூவாயிரம் கொள்ளளவு கொண்ட மேல்நீர் நீர்த்தேக்க தொட்டி இருந்தும் அக்கிராமத்தில் பதினைந்து நாட்களாக குடிநீர் வழங்க வழங்கப்படாததால் இருந்து வந்தனர். இது குறித்து ஊராட்சி மன்ற தலைவர் பலமுறை முறையிட்டும் அவர் கண்டுகொள்ளாததால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் இன்று காலை எட்டு மணி அளவில் மத்தூர் வேளாவழி சாலையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் காலி குடங்களுடன் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதை அறிந்த வந்த போலீசார் பொதுமக்களிடம் சமரச பேச்சு வார்த்தை நடத்தி மூன்று நாட்களுக்குள் சரி செய்து குடிநீர் விநியோகம் செய்யப்படுவதாக நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததின் பேரில் பொதுமக்கள் கலைந்து சென்றனர். இது கலந்து கொண்ட இதனால் அப்பகுதி சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.